இன்றைக்கி காயல் சமையல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான டிப்ஸ். அதாவது தோசை தவா அந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கோடு இருக்கும். ஆனால் தோசை ஊற்ற நல்லா வரும், ஆனால் சுற்றி வர இந்த மாதிரி கரையாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்காது. பத்தே நிமிஷத்தில் இந்த கரையை போக்குறது எப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இதை தவாவில் வச்சுட்டு தவாவை ஹீட் பண்ணுங்கள். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா சூடு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சூடு இல்லாமல் தவாவை நம்ம வச்சு தேய்ச்சோம்னா நிறைய ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தண்ணியை நம்ம ஊற்றி முதல்ல அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக இந்த சுடு தண்ணியை சூடாக்குறோம். இதை இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நான் உங்கள் வீட்டில் இருக்கிற டிட்டர்ஜென்ட் பவுடரோ அல்லது விம் லிக்விட் அதில் வந்து ஒரு மூடி அளவுக்கு, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உங்கள் தவாவோட த இதை பொறுத்து, ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சுன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடலாம். சுற்றி வர அதையும் ஊற்றிக்கங்க. நிறைய பேர் இந்த தவாவை க்ளீன் பண்ணுறதுக்கு பேக்கிங் சோடாவோ வினிகரோ போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போடாமல் சாதாரணமாக சூடு ஆனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்க்ரப்பரை வச்சுட்டு இந்த இந்த மாதிரி குச்சோட சேர்ந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருக்கும். அது இல்லைனாலும் பரவாயில்லை, அதை வச்சுட்டு, ஆனால் சூடாக இருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் போட முடியாது. இந்த ஸ்க்ரப்பரை போட்டு நேரடியாக அந்த ஸ்க்ரப்பரை கையால் வச்சு தேய்க்க முடியாது. ஸோ ஏன்னா சூடாக இருக்கும் அந்த ஸ்க்ரப்பர். அதனால் ஸ்க்ரப்பருக்கு மேலே தோசை திருப்பி போடுற அந்த அகப்பையை வச்சு நம்ம வச்சு தேய்க்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மார்க்கெட்டில் இதை வா இது போல் எல்லா வீட்லேயும் இருக்கும். இல்லைன்னா இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். ஸோ இதை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போதும். ஏன்னா சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம அழுத்தம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதே இது நீங்கள் சூடு பண்ணாமல் லிக்விடை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்கள் தோசை தவாவில் நிறைய ஸ்க்ராச்சஸ் ஆகும். இது நல்லா நம்ம சூடு ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியே தொட்டு தொட்டு நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும். அந்த எண்ணெய் பிசுக்கு அந்த கலர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடுமே. பாருங்கள் எப்படி இருந்தது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் லைட்டாக அழுத்தம் கொடுத்தா போதும். இதே இது நீங்கள் தவாவில் வச்சு சும்மா சாதாரணமாக தேய்க்கும் போது கையும் ரொம்ப வலிக்கும். இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிட்டு இந்த லைட்டாகவே தேய்ச்சாலே போதும். அது நல்லாவே கலண்டு வந்துடும். அது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வெளியில் வந்திருக்குன்ட்டு. இப்போ புதுசாக தேய்ச்சி வச்சுட்டு திரும்பவும் தோசை சுட ஒரு நாலஞ்சு நாள்லேயே திரும்பவும் அந்த சுற்றி வர அந்த கரை வந்து வர ஆரம்பிச்சிடும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சுத்தமாயிடும். ஒவ்வொரு முறையும் தோசையோ அல்லது சப்பாத்தியோ செஞ்சுட்டு அந்த நல்ல சுத்தமாக ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோ அல்லது நல்ல ஒரு துணியை வச்சு தொடச்சி வச்சிடுங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை போல் பண்ணிங்கன்னா உங்கள் தவாவில் எந்த ஒரு ஸ்க்ராட்சும் ஆகாமல் புதுசு போல் எப்போதும் இருக்கும்.
பத்து நாளுக்கு ஒரு வாட்டியோ அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு நார்மலாக அலசுகிற மாதிரி அலசி நல்லா தொடச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பள பளன்னு இருக்குது, எவ்வளோ புதுசு போல் இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் உடனே தோசை மொறு மொறுன்னு ஊற்றுனா வராது அது. ஸோ இதை கொஞ்சம் பழக்கணும். வெங்காயம் வச்சு நல்லா தேய்ங்க எண்ணெயில் கொஞ்சமாக கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி முட்டை ஆம்லெட் போட்டு எடுங்க. அதுக்கப்புறம் தோசையை வந்து கொஞ்சம் நல்லா திக்காக ஊற்றணும். மெல்லிசாக ஊற்றுனீங்கன்னா உடனே வராது. க்ளீன் பண்ண அன்னைக்கு மட்டும் தோசை தவாவை இந்த மாதிரி ஒரு நாள் பழக்கினா போதும். அதுக்கப்புறம் நார்மலாக மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிங்க. காயல் சமையல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.